ஏய் மங்க, எப்படி இருக்க? எத்தனை மாசம் ஆச்சுடி உன்னை பார்த்து? ஆளே மாறிட்ட போ.
மங்க மங்கன்னு ரொம்ப பொங்க வச்சிட்டீங்களேங்க.
ஏய், என்ன இத்தனை நாள் கழிச்சு பாக்குறேன், அங்க பொங்க சொங்கன்னு போடி, இன்னும் நீ இதாகலல? ஆள பாரு நல்லா, ஆளும் முடியும்.
ஏய் என்னப்பா என்னை இவ்வளோ திட்டி திட்டிட்ட? நீ நானும் அப்படியா பழகுறோம்? ஆ, என்னை போய் இப்படி சொல்லிட்டே நீ. காலேஜுக்கே தெரியும் நீங்கள் நானும் ஒன்று, அது அறியாத வாயில மண்ணு.
யார்தான் என்ன கூப்பிட்டது? யோ, யார் அது இங்க பாக்குறது? எங்க வீட்டு பிள்ளை என்னைய கூப்பிடுது, நீ என்ன அது ஆன்னு வந்து பாக்குற? நான் குழந்தை கடத்துறவனா நீ? அப்படி வந்து எட்டி பாக்குற? இங்க நாங்க பேசிட்டு இருக்கோம், உனக்கு என்ன அங்க முழிப்பு வேண்டியதா இருக்கு? போய் அந்த சைடு, இறங்கி போ அந்த சைடு.
நான் தான் வெயிட் பண்ணுறேன்லே, உனக்கு என்னதான் அர்ஜென்ட்டு?
டேய் டப்பாவாயா ஆப்பவாயா, கொஞ்சம் பொறு, எனக்கும் தெரியும் இந்த தொழில் எத்தனை நாள் இருக்கும் தெரியுமா? நைஸாக அப்படியே பேசி எல்லாம் எப்படி பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சாதானே நம்ம குழந்தைய கடத்த ஈஸியாக இருக்கும். ஏய் பொங்க பொங்க, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்கள் தெருவில் ரெண்டு குழந்தைய கடத்திட்டாங்கப்பா. இந்த குழந்தை கடத்துறவங்கலாம் ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து அவங்க அவங்க அம்மாவுக்கு தான் தெரியும். இந்த பஸ்லேயே ஒரு குழந்தை இருக்கு போல, எங்கேயோ குழந்தை சவுண்டு என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஏம்மா யாரும்மா அங்க குழந்தை வந்து பாரு, பாலக்கூடு பாலக்கூடு.
யோ, சீ, வேலைய பாருங்க. ஆளையும் மூஞ்சியும் பெத்தவளுக்கு தெரியாத பால் குடுக்கறதுக்கு. போவி அவங்க மூடிக்கிட்டு இங்க பொம்பளை பேசுறத ஒட்டு கேட்டுக்கிட்டு குழந்தை அழுறத பாத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்கணும் உன்னையெல்லாம்.
டேய், இங்கே நம்ம குழந்தைய தான் கடத்த வந்துட்டோம்னு தெரிஞ்சு போச்சுடா. அதுலயும் இந்த கொண்டையில ஒரு பொ ஒரு பொம்பளை என்னத்தையோ ரெக்கையை கட்டிட்டு பேண்டு போட்டிருக்கு பாரு, அது பொல்லாத பொம்பளையா இருக்கு. நம்ம திட்டத்தை கண்டுபிடிச்சிருச்சு. வாடா எஸ்ஸா இல்ல, வா வா, வேற பஸ்ல போயிட்டு வேற கதை பார்க்கலாம்.
ஆமாடா ஆமாடா, வாடா வாடா, எஸ் ஆயிலாண்டா. சரியான ரவுடி பொம்பளைங்களா இருக்குங்க போலடா. இதுங்க கிட்டலாம் நம்ம அடி வாங்க முடியாது. ஒன்று ஒன்று திண்டு கொளுத்து போய் இந்த லாக்டவுனில் திண்டு திண்டு தூங்கி தூங்கி எப்படி கொளுத்து போய் இருக்குதுங்க. இதுங்க கிட்டலாம் அடி வாங்கினோம் நம்ம டப்பா பஞ்சர் ஆயிரும்டா. ஏ பொங்க, அவனுங்க குழந்தை கடத்தல் கும்பல் தான் என் காதுல விழுந்துருச்சு. அவனுங்க திட்டம் பாத்தியா? ஏ ஆனா பயமா இருக்கு, நீ சண்டை போடாத. ஏ பயமா இருக்கு. ஏ மங்க மங்க, அவனுங்க ரெண்டு பேரும் இறங்கி போயிட்டானுங்க பாரு. அவனுங்க இடத்துல வேற யாரோ நிக்கிறாங்க பாரு, பயந்துட்டு ஓட்டானுங்க. அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. நம்ம வீட்டு பிள்ளைங்களை கடத்திடுவானுங்களோன்னு எனக்கு ஒரே பக்கு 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 பக்குன்னு இருந்தது.
நம்ம கிட்ட வேலையை காட்டியிருந்தானுங்கன்னு வச்சுக்கேன், என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாது, அடிச்சு தம்சம் பண்ணிருப்பேன். நல்ல வேளை தப்பிச்சு ஓட்டானுங்க ராஸ்கல்லுங்களா. அவன் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைய ஒரு பிள்ளை வரம் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருந்தா இவனுங்க திருடிட்டு போய் காசு சம்பாதிக்கிறானுங்க. நான் என் நாதாரி வாயில எனக்கு என்னென்னமோ வருது, எனக்கு கோவம் வேற வருது. கோவத்தை தணிக்கிறதுக்கு இப்போ ஏதாவது ஒரு ஜூஸ் குடிக்கலாம் வா, நம்ம ஸ்டாப்பிங் வரப்போகுது, இறங்கி போய் கொஞ்சம் இளநீரை குடிப்போம். இப்பயாவது என் கோவம் தனிதான் பார்க்கலாம்.
ஓகே ஓகே பொங்க, நீ ரொம்ப பொங்காத, கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பொங்கு. பொங்கி பொங்கி எனக்கு பயமாக இருக்குது, இப்போ எனக்கு வேர்வை பொங்கிரும் பார்த்துக்கோ.
Okay okay, I am cool.
ஐயோடா சாமி, இதுங்களாடா இப்படி பேசுதுங்க, என்னமோ நடந்திருக்குப்பா. நம்ம பிட் பாக்கெட் அடிக்கலான்னு வந்தா பார்த்தா கொஞ்சம் எல்லாரையும் உத்து கவனிச்சதுனால இதுங்க பேசுறது கேட்டுச்சு. இல்லையோ நம்ம கையை வச்சுட்டு நம்ம குழந்தை கடத்த வந்தோன்ட்டு நம்மளை அடிச்சு தம்சம் பண்ணியிருக்கோங்க. நேற்று வாங்கின அடியில மூஞ்சி வீங்கி இன்னும் மூஞ்சி குறையல, இதில் இன்னொரு அடியா? ஐயோ நம்ம வந்தோமா நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் இறங்கினோமா ஓடியே போயிடலாம்பா. ஐயோ
மேடம், இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு தான் நடந்துச்சு. நமது தருமபுரியில அரசு மருத்துவமனையில அன்னைக்கே பிறந்த குழந்தைய நைட்டுக்குள்ள கடத்திட்டாங்க. ஒரு பொண்ணும் ஒரு ஆளும், அது ரெண்டு பேரும் கடத்தினாங்க, புருஷன் பொண்டாட்டியாம். என்ன குடும்பம் நடக்குது பாருங்க. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அன்னைக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே சிசி கேமரால பதிவானதை வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டாங்க. இப்போ அந்த கணவர்கிட்ட அந்த குழந்தையும் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பெத்தவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ அந்த நியூஸும் இருக்குமா? என்னதான் கடத்தினாலும் நல்லதும் நடக்குதுதான். என்ன பண்றது?
நீங்க சொன்னதெல்லாம் சந்தோஷம்தான், ஆனா உங்க தலை ஏன் எங்க பக்கம் கோணிக்கிட்டு இருக்கு? நாங்க பேசுனது ஒட்டு கேட்கறதுக்கா?
அப்படி கேளு பொங்க, உனக்கு தான் பொங்க தெரியும் எவன் எப்படிப்பட்டவனு. எப்படி கண்டுபிடிச்ச பாரு. நீ அதுக்கு காலேஜில் என்ன விட்டுட்டு இதுக்கு ஏதாவது கோர்ஸ் படிச்சியோ?
ஏன் மங்க, நீ ஃபுல்லா மக்குதான் மங்க. இதை படிக்கிறதுக்கு ஒரு கோர்ஸ் போகணுமா? ஐயோ ஐயோ, நீ என்னதான் உன் கண்ணுல இவ்வளோ பெரிய புட்டி போட்டும் கண்ணு தெரியல, இவ்வளோ பெரிய மண்டையில முடி வளர்த்து உனக்கு மண்டைக்குள்ள மசாலா இல்லை. ஒரு பத்து வாட்டி பஸ்ல வந்தா இந்த பத்து தடவையில பத்து ஆம்பளைங்க எப்படி பத்து பொம்பளைங்க எப்படின்னு நமக்கு தெரியாதா? இதுக்கு வேற படிக்க போறாங்களா? படிக்க இதுக்கு இருக்கிற படிப்பு படிக்கிறதுக்கே மண்டையில மாவரைக்குது.
எப்பா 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 வாயப்பாரு. இங்க இருந்து இங்க இருந்து ஐநாவரம் போய் ஆப்பிரிக்கா போய் ஆப்கானிஸ்தான் போகும் போல அது வாய். எம்மா, ஏதோ ஒரு நல்ல விஷயம் ரெண்டு பேசுதுங்களே, ஒரு நல்ல விஷயம் பேசுவோனா நம்மளே வருதுங்க. போடா.
ஏ பொங்க பொங்க பொங்க, ஏ வா பொங்க வீட்டுக்கு, கொஞ்சம் சோறு பொங்கி சாப்பிடு பொங்க. என்ன பொங்க எத்தனை நாள் கூப்பிட்றோம் பொங்க, ஏன் பொங்க வரவே மாட்ற பொங்க?
நீ அடி வாங்க போற. ஏன் மங்க, உன் பேர் மங்கனா நீ எனக்கு அடுக்கு மொழியா பொங்கல் வைப்பியோ? எனக்கு எவ்வளவு அழகான பேர் இருக்கு, அதை அதை வச்சு கூப்பிடலாம்ல. என்ன மங்க, சும்மா பொங்க பொங்கன்னு என்ன பொங்க வைக்கிறியே. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
என் ஃப்ரெண்டு பொங்க சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
மக்களே, உங்க குழந்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. நம்ம குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணும். என்ன பண்றது, நாடு அப்படி இருக்கு, கலிகாலம். ஆமா மக்களே, என்ன பண்றது, எங்க பெரியம்மா சொன்ன மாதிரி பார்த்துக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க. பயமா இருக்கு வெளியே வர்றதுக்கு.
டே பெரிய மனுஷா, உனக்கு அந்த பயம் வேண்டாம். நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு. உனக்கு வேறு வெளியே வர கூட உனக்கு வேறு வேலை இல்லை. ஆன்லைன் கிளாஸ் தான். எதுக்கு வெளியே வர, எதுக்கு பயப்படுற? மற்ற இடம் வெளியே போனால் அப்பா அம்மாவோட போக போகிற. நீ எதுக்குடா அனாவசியமாக பயப்படுற? இதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. ஜாலியாக ஹாப்பியாக இருக்கணும்.